I am Doctor Iyalasi, gynecologist and obstetrician, Mahalakshmi Multispeciality Hospital, Ulundurpet. நம்ம Copper-T அப்படின்னு நினைச்சாலே ரொம்ப பயந்துக்கிறோம். Copper-T வந்து அப்படி பயப்படக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. இது என்னன்னா எப்போ வேணாலும் ஒரு இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி தான். இப்போ இன்ஜெக்ஷன் போட்டால் நீடில் எடுத்துடுறோம், அந்த மாதிரி தான். ஸோ போட்டுட்டு நீடில் எடுக்கிற மாதிரி இதையும் யூட்ரஸ்குள்ளார வச்சுட்டு அதை வந்து எப்போ வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு மெத்தட் இது வந்து கருத்தடைக்காக வேண்டி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இன்பிட்வீன் வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு நமக்கு ஒரு கான்ட்ராசெப்ஷன் வேணும் அப்படின்னா, இப்போ மெடிசின் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ஹார்மோனல் இன்ஜெக்ஷன், இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் ஜாஸ்தி வரும். ஆனால் இந்த Copper-T வந்து சைடு எஃபெக்டே இல்லாத ஒரு விஷயம். லாங் டேர்முக்கு three years, five years, seven இயர்ஸ்க்கு கூட சைடு எஃபெக்டே இல்லாமல் இருக்கும். ஆனால் அதுக்கு தான் ஆனால் நிறைய பேர் பயப்படுறீங்க. பயந்து இதை எனக்கு வேண்டாம், வைக்க வேண்டாம், இது இல்லை உள்ளே போயிடும்னு சொல்கிறாங்க, குத்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க, வலிக்குது, வெள்ளப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் ஒயிட் டிஸ்சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்குமே ஒழிஞ்சு, கொஞ்சம் bleeding one or two months இருக்கலாம், அதுக்கப்புறம் செட்டில் ஆகிடுமே ஒழிஞ்சு இந்த காப்பர்ட்டினால வந்து உள்ள குத்துற மாதிரி வலியெல்லாம் இருக்காது. அதேமாரி உள்ளே போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது முன்னாடி காலத்துல எல்லாம் அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. இப்போ வந்து அல்ட்ராசவுண்ட் கைடடாக தான் வைக்கிறாங்க. அது தவிர நமக்கு எங்கே போனாலும் ஹிஸ்ட்ரோஸ்கோப்னு ஒன்று இருக்குது. யூட்ரஸ்க்கு வழியாக உள்ளே போய் அந்த காப்பர்ட்டியை ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துட முடியும். இல்லை அல்ட்ராசவுண்ட் கைடன்ஸ் வழியாக ஹூக் மூலமாக அதை ஈஸியாக எடுத்துட முடியும். அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு பயம்லாம் தேவையில்லை. இதுலேயே ரெண்டு வகை இருக்குது, hormonal and non hormonal method of intrauterine device அப்படின்னு. அதில் ஹார்மோனல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மெரினா அப்புறம் எமிலி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதில் வந்து டெய்லி ஹார்மோன் வந்து அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புக்கு ரிலீஸ் ஆகி அந்த யூட்ரஸில் ரிலீஸ் ஆகி கொடுக்கும். ஸோ அது வந்து ஒன்று வந்து கான்ட்ராசெப்ஷனாகவும் வேலை பார்க்கும். சில பேருக்கு Endometriosis, அடினோமயோசிஸ்னு ஒரு கண்டிஷன், நான் என்னோட மற்ற வீடியோஸ்ல எல்லாம் சொல்லியிருப்பேன் அந்த கண்டிஷனை பற்றி, நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். அந்த மாதிரி கண்டிஷனுக்கும் அவங்களோட அந்த டிசீஸ் வந்து அதிகமாகி கர்ப்பப்பை வீங்காமலும் அந்த எண்டோமெட்ரியோசிஸ்ங்கிற கண்டிஷன் சுற்றி வந்து அதிகமாகாமல் இருக்கிறதுக்கும் இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக வேண்டி நம்ம டெய்லி மாத்திரை எடுக்கிறதையும் நம்ம தவிர்க்கலாம். ஸோ இந்த டிவைஸை வச்சாக்கா அஞ்சு வருஷத்துக்கு அது வேலை பார்க்கும். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட வியாதி அதிகமாகாமல் கர்ப்பப்பை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கூட தவிர்க்கக்கூடிய ஒரு மருந்தாக இது வேலை பார்க்கும். அதனால டாக்டர் அட்வைஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதை வச்சுக்கோங்க. அதை வச்சா ஸ்லைட்டாக வெயிட் கெயின் வரலாமே ஒழிஞ்சு வேற எதுவும் பெருசாக வந்து பிரச்சனைகள்லாம் ஒன்றும் வராது. நான் ஹார்மோனல் அப்படின்னா அந்த ஹார்மோன் இல்லாமல் வெறும் Copper-T. இது என்னவா வேலை பார்க்கும் அப்படின்னா ஒன்லி கான்ட்ராசெப்ஷன், அதாவது கரு மட்டும் தங்காம இருக்கும், மற்ற எந்த வேலையும் செய்யாது. அதாவது இந்த Endometriosis, Adenomyosis கண்டிஷன் எல்லாம் குறைக்கக்கூடிய வேலையை செய்யுமானா இது அது மாதிரி செய்யாது. ஸோ இதுதான் இது ரெண்டுக்கும் உள்ள மெத்தடு. ஸோ இது உங்களுக்கு எது தேவைப்படுதுன்னு டாக்டர் அட்வைஸ் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு அப்படி ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு போய் எக்ஸாமின் பண்ணுறாங்க பாருங்கள், அதே மாதிரி எக்ஸாமின் பண்ணுற மாதிரி பேர் அது அந்த காப்பர்ட்டியை ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு ஒரி பண்ணாமல் நீங்கள் டாக்டர்ஸ் அட்வைஸை கண்டிப்பாக கேட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் my channel.